திமுக மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சுமத்தினார் எடப்பாடி. திடீரென இந்த கடுகடுப்புக்கு என்ன காரணம்? நில மோசடி வழக்கில் கைதான எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு சமீபத்தில் தான் நீதிமன்ற ஜாமீன் வழங்கியிருந்தது. இதற்கிடையே சிறையிலிருந்து வெளியே வந்த எம் ஆர் விஜயபாஸ்கரை நேரில் சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருக்கிறார். திமுக அமைச்சர் சிறையில் இருப்பதை மறைக்கவே எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது பொய் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் சாடியிருந்தார். கரூரில் உள்ள காட்டூர் என்ற பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போலி ஆவணங்களை வைத்து வழங்கியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் அவர் மீது விசாரணை நடந்து வந்த நிலையில் அவர் தலைமறைவானார். இந்த சூழலில்தான் கேரளாவில் பதுங்கியிருந்த அவரை கடந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டார். இதற்கிடையே இந்த வழக்கு விசாரணையில் சமீபத்தில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த எம் ஆர் விஜயபாஸ்கரை கரூர் கோவை சாலையில் வடிவேல் நகரில் உள்ள அவரது வீட்டில் வைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்தித்தார். எம் ஆர் விஜயபாஸ்கரின் உடல்நலம் குறித்து கேட்டறிந்த எடப்பாடி வழக்கு தொடர்பாகவும் சுமார் ஐம்பது நிமிடங்கள் பேசினார். அப்போது தம்பிதுரை, திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், சி விஜயபாஸ்கர் என பல அதிமுக முக்கிய தலைவர்கள் உடனிருந்தனர். ஏற்கனவே எம் ஆர் விஜயபாஸ்கரை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி, சி வி சண்முகம், வளர்மதி, பரஞ்சோதி உள்ளிட்டோர் பலர் சந்தித்து நலம் விசாரித்த நிலையில் இப்போது முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்தித்து நலம் விசாரித்துள்ளது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்த போது திமுக அமைச்சர் ஒருவர் சிறையில் இருக்கிறார். அவர் சிறையில் இருப்பதை மக்களிடமிருந்து மறைக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது வழக்கு போட்டுள்ளனர். இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு. அந்த சர்ச்சைக்குரிய நிலத்துக்கும் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஆனாலும் வேண்டுமென்றே அவர் மீது பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள். அவர் மீது மட்டுமல்ல, அதிமுகவை அழிக்க வேண்டும் என அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது பொய்யான வழக்குகள் பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்தார்.